தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் மே மாதத்திற்கான ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த மாதம் உங்களுக்கு தனுசு ராசிக்கு அதிபதி ஒரு சாதகமற்ற நிலையில் இருக்கின்றார். வக்ரகதி அடைந்து ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். தனக்குத்தானே சூடு வைத்துக் கொள்வது போன்றது. அதே போன்று பதினெட்டாம் தேதிக்கு மேலே அவர் வக்ரகதி அடைந்து நகர்ந்து விரயஸ்தானத்திற்கு போய் சென்று அமர்கின்றார் விருச்சிக ராசியிலே. அப்படி என்றால் இந்த மாதம் நீங்கள் நிச்சயமாக சுய புத்தியை கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஒரு சாதுரியமாக செயல்பட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஒரு எவ்வளவு பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் தடுமாற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். பொருள்களை வைத்த இடத்திலேயே மறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. மறதி அதிகமாக இருக்கும். பிரச்சனையில் நாமே தேடிச் சென்று வழியக்க விலைக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். ஏனென்றால் செவ்வாய் ஆறாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துக் கொண்டிருக்கின்றார் எட்டாம் பார்வையாக. எதிரிகளை நீங்களே விலைக்கு வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றீர்கள். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை தலையிடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டால் அது நமக்கு பிரச்சனையாக மாறி மன உளைச்சலை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதன் மூலியமாக செலவினங்களும் வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றார். அங்கே சனி வேறு வக்ரகதி அடைந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் இந்த மாதம் நீங்கள் ஒரு ஒரு சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம் உங்களுக்கு. அதே போன்று பாதுகாப்பானதாக மாற்றிக்கொள்ளலாம். வீண் விரயங்களை தவிர்த்துக் கொள்ளலாம். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமற்ற நிலையிலே அமர்ந்திருக்கின்றது. இரண்டு குடை என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி சனி. அதே போன்று மூன்று குடையவனும் சனிதான். இளைய சகோதர காரகனாக விளங்கக்கூடியவர். வக்ரகதி அடைந்து ராசியிலே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். உதவ வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அவர்களால் முடியாத சூழ்நிலை, அவர்களுக்கும் பிரச்சனைக்குரிய நேரமாக இருக்கின்றது. ஒரு நல்ல நிலையிலே, ஒரு உதவிகள் செய்யக்கூடிய நிலையிலே அவர்களது கிரகங்கள் இப்பொழுது இல்லை. அதே போன்று நான்காம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு வக்ரகதி அடைந்திருக்கின்றார். தாய்க்குரிய கிரகம். தாயார் உடல்நலத்திலும் நம்மளுக்கு அக்கறை தேவை. மாணவ மாணவிகள் கல்வியிலே மிகவும் கவனமாக படிக்க வேண்டும். தேர்விலே மதிப்பெண் பெற வேண்டும் என்றால் பிற சிந்தனைகளை பற்றி யோசிக்க கூட கூடாது. ஒரு காலகட்டங்கள் சரியில்லை என்று கூறும்போது நாம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் சாதிக்க முடியும். இல்லாவிட்டால் நீங்கள் கோட்டை விட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். கவனம் தேவை. பிள்ளைகளை பொறுத்தவரை ஐந்து கூடியவன் செவ்வாய் ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்தில் சென்று அமர்ந்திருப்பதால் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதுபோல பிள்ளைகள் மூலியமாக செலவும் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடத்தில் சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கின்றார்கள். சூரியன் ஒரு உச்சபலம் அடைந்து பதினைந்தாம் தேதி வரை இருக்கின்றார். பிள்ளைகள் அறிவாற்றலோடு இருப்பார்கள், திறமையாக இருப்பார்கள், செயல்படுவார்கள், சிந்திப்பார்கள், நன்றாக இருக்கும். இருந்தாலும் உங்களோட கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான் அதிகம். இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டும் என்றால் பதினைந்தாம் தேதிக்கு மேலே இன்னும் வலிமையாக அவர்கள் எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். கொஞ்சம் கவனமாக இருப்பது, விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. உங்கள் களத்திரக்காரகன் கணவனோ மனைவியோ அவர்களுக்குரிய வீட்டிற்கு அதிபதி புதன். அவர் பதினோராம் தேதி வரை உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். பதினோராம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பாதகமாக மாறுகின்றார்கள். உங்கள் இல்லற துணையும் உங்களுக்கு சாதகமற்ற நிலையிலே பதினோராம் தேதிக்கு மேலே செயல்படப் போகின்றார்கள். இப்படி கிரகங்களுக்கெல்லாம் கிரகங்களெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையிலே நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எட்டாம் வீடு என்பது ஆயுள் ஸ்தானம். அந்த இடத்திற்கு அக்கரம் பெற்ற குரு உங்கள் ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருந்து பார்க்கின்ற பொழுது உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக நீங்கள் சில செலவுகளும் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். சிலருக்கு கவனம் தேவை. ஒன்பது குடை என்று சொல்லக்கூடிய சூரியன் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். தந்தைக்குரிய கிரகம், குலதெய்வத்திற்குரிய கிரகம். பதினைந்தாம் தேதிக்குள்ளாராக நீங்கள் அவர்கள் மூலியமாக பெற வேண்டிய நன்மைகளை பெறலாம். தந்தை வழி உறவுகள் மூலியமாகவும் நீங்கள் நன்மைகளை பெறலாம். பதினைந்தாம் தேதிக்கு மேலே அனைத்தும் தலைகளாக மாறிவிடும். அதற்கு மேலே நீங்கள் முயற்சியில் எடுக்கக்கூடாது. வீண் பிரச்சனை உருவாகும். கவனம் தேவை. தொழில் சார்ந்து கடுமையான ஒரு போட்டிகளோ பிரச்சனைகளோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான் நிறைய இருக்கின்றது. பத்து குடையவன் புதன் பதினோராம் தேதிக்கு மேலே எதிரி ஸ்தானத்துக்கு வருகின்றார். விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். இப்போ முதலீடுகள் இரட்டிப்பாகும், லாபம் குறையும், பிரச்சனை அதிகரிக்கும், எதிர்ப்புகள் நாம் சந்திக்க வேண்டி வரும். எதிர்ப்புகளை மீறி சாதிப்பதற்காக நாம் அதிகமான செலவினங்களை நாம் கணக்கு காட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிடும். கவனம் தேவை. அனைத்து தரப்பினருக்குமே சரி. குறிப்பாக வெளிநாடு செல்ல காத்திருக்கின்ற நம்ம நண்பர்கள், பணம் கட்டி இருக்கின்ற நண்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். புதியதாக பணம் கட்ட வேண்டிய நண்பர்கள் கவனமாக கட்ட வேண்டும். சரியான நபராக இருக்கின்றார்கள் தேர்வெடுத்து கொடுக்க வேண்டும். வெளிநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்ம சொந்தங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. கிரகங்கள் சரியில்லை. எல்லாருமே எல்லா விஷயத்திலும் விட்டு கொடுத்து செல்வது, கொஞ்சம் கவனமாக இருப்பது, தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்று நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே எச்சரிக்கையாக இருந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் எதையுமே நான் வெளிப்படையாக சொல்லக்கூடிய நபராக இருப்பதால், உங்களுக்கு சரியான வழியை காட்ட வேண்டும் என்று நினைப்பதால் உள்ளதை உள்ளபடி சொல்கின்றேன். உங்களை சந்தோஷப்படுத்தி கெட்ட நேரத்திலே நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்தி ஏதேனும் தேவையில்லாமல் நீங்கள் முதலீடுகளை கொண்டு போட்டு லாஸ் ஆகிவிடக்கூடாது. அதே போன்று அளவுக்கு அதிகமான தைரியம் தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் காரியங்களை செய்து பள்ளத்தில் விழுந்து விடக்கூடாது. அதற்காக முன்னெச்சரிக்கையாக நான் கூறுவதை நீங்கள் கவனத்தில் கொண்டு நீங்கள் வெற்றி பெற வேண்டும். விதியை மதியால் வெல்ல வேண்டும் என்பதற்காகவே ஜாதகம் படைக்கப்பட்டிருக்கின்றது.
ஜாதகம் எதற்காக வெளிப்படுகின்றது என்றால், ஜாதகத்தை எப்படி அறிய வைத்திருக்கின்றார்கள் என்றால், உங்கள் விதியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் ஜாதகம் படைக்கப்பட்டிருக்கின்றது. அதை உணர்ந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லும் பொழுது கவனமாக கேட்டு அதன் வழி நடந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வது நல்லது. பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரருக்கு அதிபதியாக வழங்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமாக பதினோராம் தேதி வரை இருக்கின்றார். அவர்கள் மூலியமாக நன்மைகளை பெற்றுக் கொள்ளலாம். பதினோராம் தேதிக்கு மேலே சாதகமற்ற சூழ்நிலை உருவாகிவிடும், கவனம் தேவை. அதே போன்று உங்கள் விரயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பன்னிரண்டு கூடையவன். அந்த பன்னிரண்டு கூடையவன் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். அப்ப சிலருக்கு வெளியூர் பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது, சிலருக்கு இடம் மாறுதலுக்கான வாய்ப்பு இருக்கின்றது, தொழில் சார்ந்து வெளியிலே செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது, சில மாணவ மாணவிகள் கல்விக்காக வெளியிலே செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. யார் எங்கு சென்றாலும் சரி, இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது என்பதை தெரிவித்து, குருவுக்கும் சனி பகவானுக்கும் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நவகிரகத்திலே சனிக்கு நீங்கள் விளக்கேற்றி வாருங்கள். சிவன் ஆலயத்திற்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றி வாருங்கள். குறிப்பாக கற்பன சுவாமியை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் இந்த மாதத்திலே. செய்து கொண்டால் நிச்சயமாக பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை தெரிவித்து, இப்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு சந்திராசம் இந்த மாதத்திலே எந்த நாட்களில் வருகின்றது என்பதை காண்போம். மே மாதம் பத்தாம் தேதி காலை எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி பகல் பதினோரு மணி இருபது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்திலே வருகின்ற முக்கிய தினங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை என்பது நம்ம தமிழுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை. இந்த சித்திரை நம்ம தமிழ் ஆண்டு புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. அந்த சித்திரை மாதத்தினுடைய பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி பதினேழு வரை. ஆங்கில தேதிக்கு மே மாதம் இரண்டாம் தேதி தேய்பிறை பிரதோஷ நாளாக இருக்கின்றது. தேய்பிறை நாள் அன்றைய தினம் பிரதோஷம். மூன்றாம் தேதி மாத சிவராத்திரி தினம், தேய்பிறை முகூர்த்த நாளாகவும் இருக்கின்றது. நான்காம் தேதி சர்வ அமாவாசை தினம். இந்த நான்காம் தேதி தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. மே மாதம் நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அதேபோல ஆறாம் தேதி நீங்கள் சந்திர தரிசனம் காண்பதற்கு உகந்த நாள்.
எட்டாம் தேதி சதுர்த்தி விரதம், பத்தாம் தேதி சஷ்டி விரதம், அன்று வளர்பிறை முகூர்த்த நாள். பதினாலாம் தேதி ஏகாதசி விரதம், பதினாறாம் தேதி வளர்பிறை நாள், பிரதோஷம் அன்று முகூர்த்த நாள். பதினெட்டாம் தேதி பௌர்ணமி விரதம், வைகாசி விசாகம். இருபத்தி இரண்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தி தினம். இருபத்தி நான்காம் தேதி சிரவண விரதம், தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்னி நட்சத்திரத்தினுடைய நிவர்த்தி அடையக்கூடிய நாளாக இருக்கின்றது. அன்று தேய்பிறை முகூர்த்த நாள். முப்பதாம் தேதி சர்வ ஏகாதசி தினம், அன்றைய தினம் கரிநாள். முப்பத்தி ஒன்றாம் தேதி பிரதோஷம், அன்று கரிநாளாகவும் இருக்கின்றது. அதே போல இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகின்றன என்பதை காண இருக்கின்றோம். ஏழாம் தேதி சனி பகவான் தனுசு ராசியிலே வக்ரகதியை அடைகின்றார், வக்ர நிலைக்கு ஆரம்பிக்கின்றார். பன்னிரெண்டாம் தேதி மேஷத்தில் இருந்த புதன் ரிஷபத்திற்கு செல்கின்றார். பதினைந்தாம் தேதி சூரியன் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். சூரியன் ரிஷப ராசிக்கு வைகாசி ஒன்னாம் தேதி அங்கே சென்று விடுவார். அதுவரை மேஷத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதி குரு வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து விருச்சிக ராசியில் சென்று அமர்கின்றார். இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் மிதுன வீட்டிலே சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பலம் அடைகின்றார். இது கிரகங்கள் இந்த மாதத்திலே பயிற்சியாகின்ற விவரங்கள். இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்ற பொழுது பன்னிரண்டு ராசிக்காரர்களாகிய நமக்கு எந்தெந்த வகையிலே சில சாதகம் இருக்கின்றது, எந்தெந்த வகையிலே பாதகம் இருக்கின்றது என்பதை முழுமையாக நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் நாம் காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். இந்த மே மாதம் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு வகையிலே ஏதேனும் ஒரு வகையான நன்மையோ ஒரு பிரச்சனையோ கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதம் அமைகின்றது. காரணம், மிகப்பெரிய சுபகிரகமான குருவும் மிகப்பெரிய ஒரு பாவகிரகமான சனியும் வக்ரகதி அடைகின்றன. இந்த வக்ரகதி அடைகின்ற பொழுது இந்த சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு கொண்ட ராசியில் உள்ளவர்கள் அனைவருமே அதிகமாக சில நேரங்களிலே ஏதேனும் ஒரு பிரச்சனையிலோ மாட்டக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ஏதேனும் வகையிலே நீங்கள் பாதிப்பு அடையக்கூடிய சூழ்நிலையிலோ இந்த மாதம் அமைகின்றது. ஆனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுகின்ற விஷயங்களை கவனமாக கருத்தில் கொண்டு எச்சரிக்கையாக நீங்கள் பயணம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். ஏன்னா கிரகங்கள் என்பது அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்காக அந்தந்த நிலையை அடைகின்றார்கள். அதை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதால் அதற்கு தக்கவாறு நாம் வளைந்து கொடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாக நாம் பாதுகாக்கப்படுவோம், முதலீடுகள் பாதுகாக்கப்படும், பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு வகையிலே முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது எச்சரிக்கையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையிலே இந்த சனியும் குருவும் தொடர்பில் தான் இருப்பார்கள். அதனால் நிச்சயமாக அனைவருமே நீங்கள் இந்த மாத ராசி பலனை கருத்திலே கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நான் மாதம் மாதம் குறிப்பிடுவது போன்று ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தாராளமாக என்னிடத்திலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். காணிக்கை விவரங்கள் எவ்வளவு என்பதை நீங்கள் ஃபோனிலே தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்கள். அதே போன்று கமெண்ட் பாக்ஸிலே கேள்வி கேட்டு தயவுசெய்து எனக்காக காத்திருக்கும் நண்பர்கள், எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதிலளிக்க முடியாத சூழ்நிலை, வேறு ஏனும் என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து ராசி பலனை கண்டு பயன்பெற்றால் எனக்கு போதுமானது. வணக்கம்.